ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. தேவன் நல்லவர், உம்முடைய ஜனங்களை ஒருபோதும் கைவிடாதவர். ஆகையால் நீங்கள் சுகமாயிருந்து மன ரம்யமாயிருக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலை 10 மணிக்கு சபையிலே சகோதரிகளின் ஐக்கியம் நடைபெற இருக்கிறது. விசேஷமாக இன்றைக்கு உலக மகளிர் தினம் என்று கொண்டாடுகிறார்கள். சகோதரிகள் யாவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தின் 10ஆம் 11ஆம் வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? மோசே பாடின ஒரு பாடல் என்று இதை குறித்து சொல்லப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய மீட்பு 12ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தில் ஆரம்பமாகிறது. தேவன் தனக்கு கொடுத்ததான் அந்த கோலை பிடித்து கொண்டு ராஜாவுக்கு முன்பாக 10 அதிசயங்களை நடப்பித்தான். 9 அதிசயங்கள் நடந்தாலும் அவைகள் ஒன்றிலும் ஜீவனுள்ள தேவனுக்கு தலைவணங்காத பார்வோன் 10ஆம் வாதையாகிய எகிப்து முழுவதிலும் உள்ள தலைச்சன்கள் மரணம் அடைந்த பொழுது அவர்களை போகவிட்டான். காரணம், தன்னுடைய குமாரனும் அதில் மரணம் அடைந்தான். ஆனால் அதற்கு முன்னதாக அவன் விட்ட சவால், இன்றைக்கு ராத்திரி எகிப்து தேசத்துல மோசேயினுடைய ஆட்கள் என்று சொல்லப்படுகிற எபிரேய மக்களுடைய எல்லாருடைய தலைச்சன்களும் கொல்லப்பட வேண்டும் என்று அவன் உத்தரவு போட்ட அந்த நாளில் எகிப்து தேசத்தினுடைய சகல தலைச்சன்களிலும் மரணம் சம்பவித்தது. அதை கண்டவர்களை போகவிட்டான். ஆனால் போக விட்டாலும் கூட அவர்களுக்கென்று ஏவல் பணிகளை செய்ய ஆட்கள் இல்லை என்று அறிந்த பொழுது அவர்களை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்தார்கள், பின்னாலே வருகிறார்கள் என்று பயந்தார்கள். இடதுபுறம் மலை, வலதுபுறம் மலை, முன்னாலே சிவந்த சமுத்திரம், எங்கே போவோம்? அவர்களுக்குள்ளேயே கலகம் உண்டாகத்தக்கதான அளவுக்கு பேசினார்கள். ஆனால் பார்வோனை கூட்டத்தை கண்டு மோசே கலங்கவில்லை. அவன் சொன்னான், இன்றைக்கு நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் அற்புதத்தை பாருங்கள். அதே போல சிவந்த சமுத்திரத்தில் வந்து நின்ற பொழுது தன்னுடைய கோலை நீட்டி சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிளக்கச் செய்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடந்தார்கள். பார்வோனும் விடவில்லை, அவர்களை பின்தொடர்ந்தான். 14ஆம் அதிகாரத்தில் அக்கினி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமும் இஸ்ரவேல் ஜனத்தை விட்டு விலகாதிருந்தது. பார்வோன் நினைத்தான் அவனும் இந்த தண்ணீரில் நடந்து விடலாம் என்று. பாதி கடந்த பொழுது அதே சிவந்த சமுத்திரம் இஸ்ரவேல் ஜனத்திற்கு வழிவிட்டதான தேவ சன்னிதானம் அவர்களை மூடிக்கொண்டு அப்பொழுது பாடின வார்த்தைகளில் ஒன்றுதான், கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் நீர் மகத்துவம் உள்ளவர், உம்மை காட்டிலும் பரிசுத்த தேவன் யாரும் இல்லை.
துதிகளில் பயப்படத்தக்கவர். எங்கள் துதிகளெல்லாம் உமக்கு பயப்படுகிற பயத்தினால், நீர் உண்மை உள்ள மகிமையுள்ள தேவன் என்கிறதான நிலைமையில் உமக்கு பயப்படுகிற பயத்தினால் உண்டாகிற துதி. அற்புதங்களை செய்கிறதுல உமக்கு ஒப்பானவர் யார்? நீர் கையை நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது. 12ஆம் அதிகாரத்தினுடைய கடைசியிலிருந்து 15ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களேனால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய அற்புதமான விடுதலை சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைக்கின்ற வேளையில அற்புதங்களை செய்கிற தேவன், பரிசுத்தத்திலே மகத்துவமுள்ள தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த தேவனுக்கு ஒப்பான தேவன் ஒருவரும் இல்லை என்பதை இந்த வாரம் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அனுபவிக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்மை போன்ற உமக்கு ஒப்பான தேவர்கள் யார் உண்டு சுவாமி? உம்மை அன்றி வேறு தேவர்கள். பரிசுத்தத்திலே மகத்துவமுடையவர், மிகவும் துதிக்கப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறதில் வல்லமை உள்ளவர். உம்மை தவிர யார் உண்டு? நாங்கள் உம்மை விட்டு யார் இடத்திலே போவோம்? காலை வேளையில் எங்களை பாதப்படியிலே சமர்ப்பிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினது போல இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துவீராக. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட தேவர்களில் நம்முடைய தேவனுக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர் யார்? அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? வேற யாரும். God bless you abundantly again and again and again today and the days followed.